சார் எல்லாரும் சொல்லிட்டாங்க சார், நன்றி சார். அவர் இன்னும் திருந்த மாட்டேங்கிறார் சார், அவர் விடுங்க சார்.
ஒரு ஒரு கொஸ்டின்
சார் வந்துச்சுன்னா சந்தோஷம் சார், ஆனால் அது காசு வரல சார். வேற சார்
ஒரு கொஸ்டின். ஸ்கிரிப்ட் டைரக்ஷன் உங்களது, காஸ்ட் டைரக்ஷன் வேற யாராவது அதான் உங்களது?
பிஃபோர் that நான் கம்ப்ளீட்டாக யார்ட்டையும் ஒர்க் பண்ணல அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒர்க் பண்ணணும்னு சொல்ல முடியாது, ஒர்க் பண்ணலன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரியான அது இல்லை.
கீழே காசு
அது முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் நான் விளக்கம் கொடுத்துடணும், அதை நான் சொல்றேன். ஒரு ஒரு படங்களில் ஒரு நாலு நாள் பத்து நாள் ஒர்க் பண்ணுவேன். சில படங்கள் ரொம்ப சின்ன பட்ஜெட் படம் இருக்கும். அது அந்த மாதிரியான படங்கள்ல நாலு நாள் மூணு நாள் பத்து நாள் இந்த மாதிரி ஒரு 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 ரெண்டு மூணு படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ சுத்தமாக ஒர்க் பண்ணணும்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல இந்த மாதிரி இவ்வளோதான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். ஆ சொல்லுங்கள் சார் உங்களோட கொஸ்டின்.
മഹാരാജയുടെ ഈ ഒരു വിജയം പ്രേക്ഷകരും നിങ്ങൾ ഓരോ മാധ്യമ പ്രവർത്തകരും തന്നെയാണ്. സമയപരിമിതി കാരണം.
கடைசி அந்த கேள்வி முடிச்சுட்டு
காஸ்ட் டைரக்ஷனும்
ஆ என்னோட ஐ மீன் என்னோட தான் சில விஷயம் வந்து டிஸ்கஸ் பண்ணி பண்ணா எங்கள் டீம் ப்ரொடியூசர் எல்லாம் சேர்ந்து டிஸ் சில கேரக்டருக்கு மட்டும் டிஸ்கஸ் பண்ணி பண்ணுவோம்.
விஜய் சார் எப்படி இருக்கு அனுராக் கஷ்யப் உங்கள் ஒரு காம்பினேஷன்?
இதோட முடிச்சுக்கலாமா sir? Last question sir. Okay sir, done. Sir Anurag sir வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு ஹிந்தி படத்துக்கு அவர் தான் சார் பார்த்தாரு. சென்னையில் ஒரு படத்தை டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் பார்த்தார் சார். அந்த படம் நடக்கல. அப்புறம் அவருடைய படம் இமைக்கா நொடிகள் நடிச்சிருக்கோம், ஆனால் மீட் பண்ணதில்லை சார். அப்புறம் ஒரு நான் வந்து மும்பையில் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தா அப்புறம் அவர் படம் பார்க்க கூப்பிட்டாரு. அப்போ போயிருந்தேன். அவர் படம் கெனடி படத்தை நான் பார்த்தேன். என் ஒப்பீனியன் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். எனக்காக thanks card கூட போட்டிருந்தார் அவர் அவர் படத்தில். அதுக்கப்புறம் இந்த படத்துக்காக நான் தான் பேசினேன். நாங்கள் பேசினோம் ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட்லாம். அதில் ஒரு ஆர்டிஸ்ட் அனுராக் சார். நான் சொன்னேன் அனுராக் சாரையும் பேசி பார்ப்பேன் சொன்னாங்க. ஸோ கதை சொன்னால் அவர் கதை பிடிச்சிருந்தது, வந்து பண்ணி கொடுத்தாரு சார். ஸோ ஆ அவர் வந்து அவர் அவர் வந்து இல்லை நாங்கள் வேறு யாரையும் கமிட் பண்ணால் கூட இவ்வளோ டெடிக்கேட்டடாக பண்ணியிருப்பாங்க தெரியாது. நீங்கள் வந்து அவர் கையெல்லாம் ஷோல்டர்லாம் இறங்குனா கூட அது வந்து அது வந்து அந்த சீனுக்கு நல்லதுன்னு நம்பினார். சொன்னால் மொத்தமாக இறங்கல, பட் அவருக்கு அந்த கை ரொம்ப பெயினில் தூக்கெல்லாம் முடியல. பட் அவர் வந்து அந்த தவழ்ந்து போகும்போது வந்து இந்த கை நல்ல வேளை இப்படி ஆயிடுச்சு, so I can use only my own hand to crawl அப்படின்னு சொல்லும்போது இதை எனக்கு ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போ அப்படின்லாம் இது பண்ணாமல் அதெல்லாம் பண்ணது வந்து அந்த சீனோட தேவையை புரிஞ்சுக்கிட்டு பண்ணதெல்லாம் வந்து it's it's super fantastic. அப்புறம் அவருக்கு மொழி ரொம்ப சுத்தமாக தெரியாது. இவ்வளோ கஷ்டப்பட்டு அதை அந்த எமோஷன்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு பண்ணது வந்து அதெல்லாம் சேர்ந்தா படத்துக்கு பெரிய support. Dubbing Chetan sir sir Chetan actor Chetan sir தெரியல சார், விடுதலையில் பார்த்துருப்பீங்க. அவர் great actor. Thank you sir. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much. சீக்கிரம் போயிடலாம், எல்லாருக்கும் வேர்க்குதுல்ல.
ഇന്ന് ഈ മീറ്റ് the പ്രസിൽ പങ്കെടുത്ത ആർ വി വിജയ് സേതുപതി, നിതിലൻ സ്വാമിനാഥൻ.